Bigg Boss season nine Tamil day forty nine. But நம்ம இனாகிரேஷன் டே சேர்க்குறப்போ ஃபிஃப்டியத் டேன்ற மாதிரி கணக்கில் வந்துடுது. ஸோ ஃபிஃப்டியத் டே செலிப்ரேஷன்ஸ் இன்றைக்கி வந்து நடக்குது. அது மட்டும் இல்லை, சண்டே எபிசோடு விஜய் சேதுபதியும் வந்து வருவார். அது போக வந்து இன்றைக்கி நடந்த விஷயங்களை வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மெயினான விஷயங்கள் வந்து பார்வதிக்கு வந்து பயங்கரமாக வந்து மூக்கறுத்த ஓடுறாங்க. பார்வதி வந்து தன்னை புத்திசாலித்தனம் நினைக்கிறது எவ்வளோ இம்மெச்சூர்ன்றது வந்து தெளிவாக புரியுது. அது மட்டும் இல்லை, கெமி வந்து எலிமினேட்டடு. எலிமினேஷன் வந்துட்டு ஒரு அது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான வேலை பண்ணாங்க. அதே நேரத்தில் வந்துட்டு சாண்ட்ராவுக்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆக்கி அதிர்ச்சி ஆக்கி பிரஜினுக்கும் வந்துட்டு ஒரு உச்சக்கட்ட ஒரு அதிர்ச்சியை கொடுத்து கொடுத்தா தான் அவங்க திருந்துவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் டீம் நினச்சிருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். பட் ஒருவேளை மார்க்கெட்டிங்க்கும் டிஆர்பி கூட்டுறதுக்கும் இது வந்து பண்ணியிருக்கிறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கப்புறம் வந்துட்டு கெமிக்கு வந்துட்டு விஜய் சேதுபதி வந்து துபாயில் வாங்கினா ஒரு காஸ்ட்லி தன்னுடைய கண்ணாடியை வந்து கழட்டி கொடுக்குறாரு. சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது. சரி, நம்ம எபிசோடுக்குள்ளே வந்து போகலாம். எடுத்தோன்னே வந்து ப்ரமோஷன் ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து பண்ணுறாங்க. அது முடித்த உடனே அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் சேதுபதி வழக்கம் போல் வந்துட்டு கேட்குறாரு, இவங்க இன்னும் இருக்கிறாங்க ஏன் வெளியே போகலை அப்படின்றவங்கள வந்து நீங்கள் யார் நினைக்கிறீங்க சொல்லுங்கன்றாங்க. இது எல்லாமே வந்து சைக்காலஜிக்கல் கொஷின்ஸ் தான். இந்த சைக்காலஜிக்கல் கொஷின்ஸை நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறப்ப வந்துட்டு யாருக்கு வந்துட்டு யாரை வந்து ஸ்ட்ராங்கானவங்களை வீக்காக நினைக்கிறாங்களா, இல்லை வீக்காக இருக்கிறவங்கள ஸ்ட்ராங்காக நினைக்கிறாங்களா, இல்லை ஒரு மனதில் வன்மம் வச்சுட்ருக்காங்களா, பழி வாங்குறாங்களா அப்படின்றத வந்துட்டு அவங்க சொல்கிறத வச்சே வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து சைக்கோ அனலைசஸ் டெஸ்ட்டு. யூஸ்வலாக வந்து சைக்காட்ரிஸ்ட் வந்து பண்ணுற ஒரு விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஸோ இது வந்து ஏன் பிக் பாஸில் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய மனநிலையை வந்து நமக்கு வந்து எடுத்து காட்டுறது. ஸோ அதுக்காக வந்து இது வந்து வழக்கமாக எல்லா சீசனும் வைக்கிறது. கொஞ்சம் வேறு வேறு நேமில் வரும். பழைய கல் புதிய முந்தைம்பாங்க, அது மாதிரி புதிய ஒரு கண்டெய்னர் மாறி வரேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இதுவும். சரி, இந்த இதில் வந்து கேட்குறப்ப அரோரா வந்து தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வதி வந்து ரம்யாவும் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அரோரா பாருங்கள், பார்வதி சொல்கிறப்ப வந்து அரோரா வந்து எவ்வளோ ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு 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 ஆளாக தன்னை நினைக்கிறாங்கன்றது வந்து புரியுது. வேணா சொல்கிறப்போ ரம்யாவும் சபரியும் சொல்கிறாங்க. நல்லா கவனிங்க, சபரி வந்து ஒரு வின்னருன்றது வந்துட்டு ரேங்கிங் டாஸ்கில் ஒன்று வந்தவர். அவர் வந்து ஏன் என்ன இருக்கார், ஏன் வெளியே போகலன்றத மாதிரி வியானா நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ வந்து வியானாவுடைய கெப்பாசிட்டி என்னன்றது வந்து நம்ம வந்து யோசிக்க வேண்டும். அதை நான் பிகினிங்கில் அந்த விஷயத்த உங்களுக்கு சொன்னது. அதுக்கப்புறம் வந்து கனி சொல்கிறப்போ வந்து பார்வதியும் பிரஜினையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ கனி வந்து பார்வதி வந்து இவங்க மெச்சூர்டாக இருக்கிறதுனால பார்வதி வந்து மெச்சூரிட்டி இல்லைன்ற மாதிரியும் நினச்சிக்கிறாங்க. பிரஜின் வந்துட்டு டோட்டல் வேஸ்ட்டுனது வந்து அவங்க வந்துட்டு கரெக்டாக வந்து கணிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து வினோத் வந்து ரம்யா சொல்லுவாங்க, அதெல்லாம் நார்மல் தான். பட் பிரஜின் சொல்கிறப்ப வந்து பிரஜின் வந்துட்டு ஒரு எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணுறாருன்னு வந்து பார்க்கலாங்க. பிரஜின் சொல்கிறப்ப வந்து ரம்யாவையும் வியானாவையும் மூணாவது ஆள் சொல்லலாமான்னு அந்த அந்த பாயிண்ட் ஆரம்பிச்சு வைக்கிறார். சொல்லலான்னு சொன்ன உடனே ரம்யாவும் வியானா கனி மூணு பேரும் சொல்கிறாரு. ரைட், ரம்யா சொல்கிறது ஓகே. வியானா அவர் சொல்கிறது காரணம் என்னென்னா, இவங்க எப்போ பார்த்தாலும் வந்துட்டு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிறாங்க, டூ மச் ஆஃப் ஸ்வீட்னஸ் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. பட் காரணம் அது இல்லைன்றது நம்ம எபிசோடை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். கனி வந்து எப்பயுமே வந்து நுரண்டல் விடுறது தான். ரொம்ப வந்து அடிபட்டு எல்லோரும் கஷ்டமாக இருக்கிறப்ப வந்து பாவம்னு நினைக்கிற நேரத்தில் கனி வந்து அந்த நேரத்தில் வந்து மைண்டு ஃபீபிளாக இருக்குன்னு சொல்லி போய் அடிக்கிறது, வியானா போய் அடிக்கிறது. ஸோ இது வந்து ஒரு பிரஜின் சொல்கிறது வந்துட்டு இது ஒரு ஸ்ட்ராங்காக தான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் கனி அவர் சொல்லுவார். கனி அவர் சொல்கிறது காரணம் வந்துட்டு என்னென்னா, வெளியே இருந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கிறாரு. ரெண்டாவது அவர் மனைவிக்கு வந்து போட்டியாக இருக்கிறாங்க. கனி வந்து ராஜா மாதான்னு சொல்லிட்டு திவாகர் வந்து போகிற போக்கில் வந்துட்டு ஜெயிலில் வந்து சொல்லிட்டு போயிடுவார். யாருக்கிட்ட? சாண்ட்ரா கிட்ட. ஸோ அதனால் வந்து கனியை வந்துட்டு எடுத்தால் தான் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கனி இருந்தால் தன்னுடைய மனைவிக்கு டாமினேஷன் வராதுன்ற மாதிரி நினைக்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் அது. அதற்கப்புறம் வந்துட்டு திவ்யா சொல்கிறப்போ வந்துட்டு விக்ரம் அண்டு சபரின்னு சொல்கிறாங்க. விக்ரம் வந்து நம்ம தெளிவாக தெரியும், விக்ரமுக்கு மேலே வந்து ஒரு கான் இருக்குது திவ்யாவுக்கு. சபரி அவங்க சொல்கிறது வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் கண்டென்டரு, ஆனால் எனக்கு ஒன்றுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்படின்னா தன்னை எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறாங்கன்றது ஒரு அர்த்தம் தான் அது. அதுக்கப்புறம் வந்து சபரியை கேட்குறப்ப வந்து பார்வதி அண்ட் அரோரான்னு சொல்கிறாரு. கெமியை கேட்குறப்போ கமருதீன் அண்ட் அரோரான்னு சொல்கிறாங்க. பார்வதியை வந்து கேட்குறப்ப வந்துட்டு விக்ரம் அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு அடுத்த இது சொல்கிறதுக்கு முன்னால் விக்ரம் வந்து எவ்வளவு டேமேஜ் பண்ணும் வன்மம், நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் சொன்னோம், பிடிக்காதுன்றது வேற, ஒரு ஒரு வன்மத்தை பதிவு பண்ணுறது. ரெண்டாவது பிஜேவாக இருந்திருக்கிறவங்க திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்கிறப்போ பொதுமக்கள் மனசில் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஸோ இது வந்து பார்வதியினுடைய ஹேபிட்டு. அதுவும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சாட்டர்டே சண்டே எபிசோடு ஆகட்டும், இல்லை வந்து லிவிங் ரூமில் பிளாஸ்மா டிவிக்கு முன்னால் ஒரு சான்ஸ் கிடைக்கிறப்போ வந்துட்டு ரொம்ப நேரம் பேசி ஒரு குறிப்பிட்ட விஷயத்தையே திருப்பி திருப்பி பதிவு பண்ண வைக்கிறது. ஸோ இது வந்து பேட்டி எடுக்கிறவங்க வந்து யூஸ்வலாக வந்து பண்ணுவாங்க. ஸோ பார்வதி வந்து இந்த ஏற்கனவே வீடியோ ஜாக்கியாக இருந்து வந்ததுனால இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அத்துப்படி. ஸோ இது யாருக்கிட்ட கொல்லன் பட்டறையில் வந்து ஊசி விற்கலாமா? இதுக்கு மேலே வந்து விவரமாக நடிப்பில் வந்து விவரமாக இருக்கக்கூடிய நம்ம விஜய் சேதுபதி கிட்ட. விஜய் சேதுபதி தெளிவாக புரிஞ்சுக்கிறாரு, பார்வதி வந்து பக்கா ஆஃப் பேக்கடுன்னு சொல்லிட்டு அரைகுறையாக வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. உட்காருமா உட்காருமா, நீ வந்து ஃபஸ்ட்டு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு வந்து விக்ரமை பற்றி சொல்லுமா, நீ எதுக்கு உன்னுடைய ஒப்பீனியன் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன்னு கேட்குறப்ப வந்து திருப்பியும் புரிஞ்சுக்காமல் அவங்க வந்து சொல்கிறப்ப வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி உட்கார வைக்கிறாரு. பார்வதிக்கு வந்து அந்த மூக்கறுப்பு தேவை தான். நம்ம நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி வந்து சரியான மூக்கறுப்பு, எதை வந்து அவங்க ஸ்ட்ராங் நினச்சி பேசுகிறாங்களோ அதை விஜய் சேதுபதி கண்டுபிடிச்சி அந்த இடத்துல எல்லோரும் முன்னாலேயும் பப்ளிக் முன்னால் வேர்ல்டில் இருக்கக்கூடிய அத்தனை வியூவர்ஸ் வாட்ச் பண்ணுறப்போ வந்துட்டு ஒரு ஆப்பை வந்து கரெக்டாக அடிக்கிறதுன்றது வந்துட்டு அவங்களுக்கு தேவை தான். பட் இருந்தனா இருந்தாலும் அவங்க திருந்துவாங்களான்றது வந்து நம்மளுடைய ஒரு ஒரு சந்தேகம்தான். அதுக்கடுத்து வந்து சுபிக்ஷா சொல்கிறப்ப ரம்யான்னு சொல்கிறாங்க, கமருதீன் சொல்கிறப்ப கெமி ரம்யான்னு சொல்கிறாங்க, சாண்ட்ரா சொல்கிறப்ப வந்துட்டு அவங்க பாருங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப ரம்யான்னு ஆரம்பித்து அரோரான்னு ஆரம்பித்து கனியும் விக்ரமும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. கனிக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கனிக்கும் இந்த அம்மாவுக்கும் ஆகாது. ஏற்கனவே வந்து கனியை வந்து கிளவின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நெட்டிசன்ஸ் வந்துட்டு சர்வே பண்ணி நெட்டில் வந்து கண்டுபிடிச்சி போட்ட விஷயங்கள் என்னென்னா, கனிக்கு முப்பத்தோரு வயசு தான், பட் சாண்ட்ராவுக்கு நாற்பத்தோரு வயசு ஆகுது. டேட் ஆஃப் பர்த் முத கொண்டு எடுத்து போட்டிருக்கிறாங்க. பட்டு இவங்க கனியை பார்த்து வயசான கிழவின்னு வந்து சொல்கிறது. ஸோ இது வந்து இந்த சாண்ட்ராவுக்கு ஒரு ஒரு இது இருக்குது, வன்மம் இருக்குதுன்னு புரியுது. அதே நேரம் விக்ரமும் சொல்கிறாங்க. ஏன்னா விக்ரம் வந்து அந்த ஜெயில் டாஸ்கில் வந்து லாக்கப்பில் போட்டு தான் போவேன்னு சொன்னதுனால. ஸோ இது வந்து நமக்கு வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, வன்மம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ பாருக்கு நம்ம சொன்ன மாதிரி பார்வதி வன்மத்தில் இப்போ வந்து சாண்ட்ரா வராங்க. அதுக்கடுத்து வந்து விக்ரம் எழுப்புறப்போ வந்து விக்ரம் வந்து தெளிவாக வந்துட்டு சாண்ட்ரான்றாரு. பட் இவர் சாண்ட்ரான்னு சொல்கிறப்போ ஆடியன்ஸ் அத்தனை பேரும் பயங்கரமாக வந்து கிளாப்ஸ் தட்டுறாங்க. அவர் வந்து ரொம்ப கிளியராக வந்து சொல்கிறாரு. ஏன்னா சாண்ட்ராவுக்கு என்ன ரீசன்ஸ்னால், நான் இதை வன்மத்தினால நான் வந்து சொல்லலை, இது வந்து டாஸ்கில் வந்துட்டு அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். பட் பிக் பாஸ்ன்னு சொல்கிறப்போ வந்து அவரே மதிக்கலைன்னா அப்புறம் அவர் வீட்டில் வந்து அவரை மதிக்கலைன்னா அப்புறம் என்ன இருக்குது, நான் அதனால தான் அவங்க இருக்கிறதுக்கு பதிலாக வெளியே போகலான்னு சொல்கிறான் அப்படின்ற மாதிரி வந்து பதிவு பண்ணுறாரு. சரியான கிளாப்ஸ் ஆடியன்ஸ்கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் வந்து விக்ரம் வந்து திவ்யா வந்துட்டு சொல்கிறாரு. ஏன்னா அவரும் அது இதே பாயிண்ட்டு தான், அதாவது வந்துட்டு நம்ம பிக் பாஸ் பேச்சு வந்து கேட்கலன்ற ஒரு விஷயத்தில். அதுக்கப்புறம் ரம்யான்னு சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் எஃப்ஜே சொல்கிறப்போ வந்துட்டு ரம்யா அரோரா சொல்கிறாங்க. அப்புறம் பார்வதி வந்து எஃப்ஜே வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. ஏன்னா வந்து விடலை பையன் பார்வதி வந்து கிண்டல் பண்ணுறது, நக்கல் அடிக்கிறது எல்லாம் அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கிறது. அதே மாதிரி வந்து சாண்ட்ரா வந்து அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு. எதுக்குன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சாண்ட்ரா வந்து காலில் விழ வச்சது இல்லையா, ஸோ அந்த ஒரு விஷயம் நம்ம எபிசோடில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதற்கப்புறம் வந்து ரம்யா ரம்யா சொல்கிறப்போ வந்து பிரஜினை சொல்கிறாங்க, அவர் மிரட்டிக்கிட்டே இருக்கிறாருங்க, மிரட்டல் துணியில் பேசுகிறவருன்னு சொல்லிட்டு. அப்புறம் எஃப்ஜேயும் அரோராவும் ரம்யா சொல்கிறாங்க. அமித் வந்து சொல்கிறப்ப வந்து கெமி அண்ட் ரம்யான்றாங்க. ரம்யா சொல்கிறப்போ ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க, அது வந்து வேலைக்காகாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து இது முடிஞ்ச உடனே வந்துட்டு விஜய் சேதுபதி வந்து இன்டர்வலில் கொடுத்துட்டு கிளம்புறாரு. கிளம்புனோன்னு உள்ளே வந்து பேசுகிறாங்க. பேசுகிறப்ப வந்து எதிர்பார்த்த மாதிரியே வந்து இங்கே வந்து Prajin வந்து வியானாவை சொல்லியிருக்கிறதுனால வியானா வந்து Prajin வந்து நோண்டுறாங்க. நீங்கள் வந்து வேலிடாக பாயிண்ட் வைங்க. இப்போ Prajin வந்து ஏற்கனவே வந்து சூடு வாங்கினதுனால விஜய் சேதுபதி கிட்ட பொண்டாட்டிக்கிட்டே சூடு வாங்கியிருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துட்டு பேசுகிறாரு. பட் வியானா விடுற மாதிரி இல்லை. கடைசியில் வியானா பேசுகிறப்ப வந்துட்டு வேலிடாக பாயிண்ட் வைங்கன்ற மாதிரி வந்து ஒரு பொது இடத்துல வந்து அசிங்கப்படுத்துறதுல வந்து வியானா வந்து ரொம்ப கில்லாடின்ற மாதிரி வந்து தெரியுதுங்க. ஸோ அந்த வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கத்தில் வந்து பார்வதி வந்து கமருதீன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து அவாய்ட் பண்ணுறேன் அரோராவை, அரோரா பேரை சொல்லாமல் சொல்கிறாங்க. நான் அவளை வந்து வந்து அவ அவ அவளை நான் அவாய்ட் பண்ணுறேன், நீ வேணால் போய் அவள் பக்கத்தில் உட்காரு, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிக்குதுன்றது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஒரு ரிஃப்ட் ஆரம்பிச்சிருச்சுன்றது நமக்கு வந்து புரியுது. அந்த பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை எல்லாரும் குத்துனதை பார்த்து மெயினாக அவங்க சொல்கிறது வந்து ரம்யாவுக்கு இருக்க பிடிக்கல, மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறத இதெல்லாம் கேட்ட ரம்யா வந்து தெளிவாக சொல்கிறாங்க. சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வலியை பற்றி படுற கஷ்டத்தை பற்றி இவங்ககிட்ட சொல்லக்கூடாது, நம்ம இங்கே வலியை பற்றி பேசுகிறோம்னா அதையே எடுத்துகிட்டு வந்துட்டு சரியில்லை வெளியே போன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒன்று தெளிவாக தெரியுது. வர்றவங்க எல்லாருமே வந்து பிக் பாஸை பார்த்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றாங்க. ரம்யாவுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லைங்க. அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் மினிமம் வாங்குறாங்க. மேக்ஸிமம் சில டான்சர்ஸ்க்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இது அவங்களே இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து எவ்ரி மந்த் வந்து பயங்கர பிஸியாக இருக்கும். முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் கிட்டத்தட்ட முந்நூறு நாள் பிஸியாக இருக்கிறதுனால ஆடுனது ஆடுன களைப்பு போக வந்துட்டு படுத்து தூங்குறப்போ வந்து வேறு பிக் பாஸ்லாம் பார்க்கணுன்றது அவங்களுக்கு தெரிய தெரியுமான்றது வந்து புரியல. அதே நேரம் பார்த்தாலும் வந்து அதில் வந்து என்ன காசு வரப்போகிறது? ஏன்னா வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கிறப்ப காசுன்றது தேவைப்படுறப்ப வந்துட்டு பிக் பாஸ் கண்டிப்பாக பார்க்கணுன்னு இதை பார்க்கறதுனால என்ன வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்துட்டு வராமல் இருக்கிறது வந்து இந்த விஷயத்தில் தெளிவாக புரியுது. பார்த்துட்டு வந்தாங்கன்னா தன்னுடைய வீக்னஸஸ் வந்துட்டு வெளிப்படுத்தி இருக்க மாட்டாங்க. பாவம், சரி, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட்டு நம்ம நடந்த எபிசோட்லாம் பார்க்குறப்போ வந்து ரம்யாவுக்கு வந்து அப்சர்வ் பண்ணுற டேலண்ட் ஒன்று இருக்குது. டான்ஸில் வந்து ரொம்ப பயங்கர கில்லாடின்ற மாதிரி வந்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய இன்மேட்ஸ் வந்து பேசுகிறதுனால தெரியுது. ஸோ பிக் பாஸ் வந்துட்டு சில காரணங்களுக்காக வந்து ரம்யா வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு, வெளியே அனுப்பாமல். சரி, அதனுடைய காரணம் என்னன்றது வந்து நம்ம எபிசோடை வரக்கூடிய எபிசோடில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க.
அதுக்கப்புறம் வந்து அமித் வந்துட்டு ரம்யா கிட்ட வந்து ரம்யா ஏன் இதை பற்றி புலம்புற என்கிட்டன்ற மாதிரி வந்து சொல்கிறப்போ வந்து ரம்யா திருப்பி சொல்கிறாங்க, நான் வந்து புலம்பலன்னு, இந்த மாதிரி என்னுடைய வீக்னஸ் சொல்லியிருக்கக்கூடாதுன்னு சொல்கிறவொடனே பண்ணுறப்போ வந்துட்டு இதாகுது. இதுக்கு நடுவில் வந்து விஜய் சேதுபதி திருப்பி வர்றாரு. விஜய் சேதுபதி வர வரப்போ வந்து ஆடியன்ஸில் ஒரு ஆள் எழுப்பி ஜால்ரா அடிக்கணும் இல்லையா, ஏன்னா விஜய் சேதுபதியினுடைய ஃப்ரெண்டு பிரஜினை வந்துட்டு அவர் வந்து கவனிக்க மாட்டார், பேச மாட்டாருன்னு எல்லோரும் பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் வந்து பிடிச்சி விட்றாரு உடம்ப அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் உண்மைதானா அப்படின்றது நம்ம நம்பிட்டோம்னு நினச்சிட்டோம்னா நம்ம வந்து முட்டாளாயிடுவோம். நல்லா கவனிச்சிங்க, இந்த மார்க்கெட்டிங்கில் வந்து தாய்ப்பாலை கூட பவுடராக்கி விற்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் இருக்கக்கூடிய ஒரு உலகத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். டிஆர்பியை ஏற்றுறதுக்கு வந்துட்டு இதை வந்து டீமும் இவங்களும் உட்காந்துட்டு கூட பிளான் பண்ணி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுவுமே நம்ம பார்க்குறது வந்துட்டு எதுவுமே கண்ணால் பார்க்குறது எல்லாமே விஷுவலாக பார்க்குறது வந்துட்டு நிஜம்ன்றது நம்புறதுன்றது எவ்வளோ பெரிய முட்டாள்தனன்றது இன்றைய மார்க்கெட்டிங் உலகில் எனக்கு நல்லா புரியுது, உங்களுக்கும் புரியுன்றது நமக்கு தெரியும். ஸோ இவர் ஒரு லேடியை வந்துட்டு சொல்கிறப்ப வந்து அவங்க லேடி வந்து பார்வதியினுடைய சப்போர்ட்டர்னு தெரியுது, அவங்களுக்கு அரோரா பிடிக்கலன்றது சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் பிரஜின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஜால்ரா மாதிரி ஒரு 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 இது போகுது. அந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் சேதுபதி பிக் பாஸ் இன்மேட்ஸ் கிட்ட வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே நீங்கள்லாம் நாமினேஷனை பற்றி நல்லாவே டிஸ்கஸ் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது. சரி, யார் பேச்சு கேட்டு யார் யாரை நாமினேட் பண்ணுறாங்க சொல்லுங்கள் அப்படின்னு வந்துட்டு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்க ஆரம்பித்த உடனே வந்து ஃபஸ்ட்டு சபரியை எழுப்புறாரு. சபரி வந்து சொல்கிறப்ப வந்து தெளிவாக வந்து பாரு பேச்சை கேட்டு வந்து வியானா வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறப்ப வந்துட்டு பாரு பேச்சு கேட்டு சபரி வந்து வியானா வந்துட்டு பண்ணுறாங்க. சாரிங்க, இது வந்து பாரு பேச்சை வந்து கேட்டுக்கிட்டு வந்து சபரி வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறப்ப வந்துட்டு சரி அப்படின்ற மாதிரி வந்து இவர் அக்செப்ட் பண்ணுறாரு விஜய் சேதுபதி. அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா பேச்சு கேட்டு வந்து திவ்யா வந்து சபரியை வந்து நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சபரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்வதி பேசுகிறப்ப வந்து கனி வந்து பேச்சை கேட்டு வந்து விக்ரம் வந்து பிரஜினியை சாண்ட்ரா வந்துட்டு நாமினேட் பண்ணுறாரு. அங்கே பாருங்கள், ஒரே பாயிண்டில் வந்துட்டு பார்வதி வந்துட்டு ஒரு கல்லில் வந்துட்டு ரெண்டு மாங்காய் போடுறாங்க பாருங்கள். கனியாக ஆகாது அவங்களுக்கு, இவங்களுக்கு சமைக்க தெரியாது. ஆனால் அதே நேரம் வந்துட்டு சமைக்கிறவங்க சமைக்கிறதுல வந்து கனி ஸ்கோர் பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்துட்டு இவங்களுக்கு பயங்கர காண்டு. ஸோ கனியை அடித்த மாதிரி ஆச்சு. அந்த பக்கம் விக்ரம சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா பானபத்திரம் ஓனாண்டின்னு சொல்லிட்டு வயிறை வந்து பானை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக வந்துட்டு கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறது வந்து பார்வதிக்கு தான் தெரியுன்றத விஷயம் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியுன்ற விஷயம் வந்து அவங்க வெளியே வந்தால் தான் அவங்களுக்கும் தெரியும். ஸோ கனி பேச்சை கேட்டு விக்ரம் வந்து பிரஜினி சாண்ட்ராவை நாமினேட் பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்புறம் சுபிக்ஷா ரொம்ப தெளிவாக அடிச்சிடுறாங்க. நாலு பேர் க கலந்துடுறாங்க சார். இதில் வந்து பார்வதி, திவ்யா, பிரஜினன், சாண்ட்ரா நாலு பேரும் உட்காந்து கலந்து தான் வந்து அடிக்கிறாங்கன்றப்ப வந்து விஜய் சேதுபதி தெளிவாக சொல்லுங்கள், இதில் யார் வந்து லீட் பண்ணுறாங்க அப்படின்னு இது சொல்கிறப்ப வந்து பயங்கரமாக வந்து கரகோஷம் நடக்குதுங்க. இதை வந்து யார் லீட் பண்ணுறது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப வந்துட்டு அவங்க வந்து ரொம்ப தெளிவாக வந்துட்டு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி இதை வந்து சொல்கிறது வந்துட்டு பார்வதி தான் அப்படின்னு சொன்ன உடனே இன்னும் கரகோஷம் அதிகமாகுது. அதற்கப்புறம் வந்துட்டு அமிதை எழுப்புறப்ப வந்து அமிதை வந்து உஷார் பக்கரியாக இருக்கிறாரு. நான் கவனிக்கலைங்க அப்படின்னு உடனே விஜய் சேதுபதிக்கு தெளிவாக தெரியுது. சரி வந்து கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் தானே ஆகுது, டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன், டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆகுது. சரி அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கண்டிக்கிறாரு, கொஞ்சம் கவனிங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வினோத் சொல்கிறப்ப வந்து சாண்ட்ரா பேச்சை கேட்டு திவ்யா வந்து சுபிக்ஷா வந்து நாமினேஷன் பண்ணுறாங்க. ஏன் வந்து திவ்யா வந்து சாண்ட்ரா வந்து சுபிக்ஷாவுக்கு சொல்கிறாங்கன்னா, சுபிக்ஷா மேலே வந்துட்டு பிரஜினுக்கு செம காண்டு, சுபிக்ஷா வந்து அவர் நாமினேட் பண்ணுவார் சொல்லி சொல்லி சொல்லி. ரெண்டாவது சுபிக்ஷா வந்துட்டு அவங்களுக்கு வந்து டிவார்மிங் பூச்சி மாத்திரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இவங்க மூணு பேரும் பேசுகிறப்ப அவங்க வந்து சொல்லுவாங்க, சாண்ட்ரா சொல்லுவாங்க. சரி அது நம்ம அந்த பாயிண்ட்டுக்குள்ளே போக விரும்பலைங்க. ஏன்னா டிவார்மிங் டிவார்மிங் மாத்திரை வந்து நாட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு நாவல் இன்னோவேட்டிவ் பண்ணிவிட்டு அதை வந்து பண்ணிகிட்டு இருக்காருங்க. குறிப்பாக வந்து சிக்ஸ் மந்த்ஸ் டு வந்துட்டு சிக்ஸ்டி மந்த்ஸ் இருக்க சைல்டுக்கு ஃபஸ்ட்டு பண்ணாங்க. இப்போ ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ ஒன் வேல it is good தான். The another வேல வந்துட்டு த த டாமினேஷன் ஆஃப் வந்துட்டு சாண்ட்ரா ஓவர் வந்து சுபிக்ஷா என்ன மீனிங்கில் சொல்கிறாங்கிறது அது உங்களுக்கே நல்லாவே புரியும். அதுக்காக தான் அந்த பாயிண்ட்டை நான் இங்கே வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த நேரத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்து பிரஜின் வந்துட்டு கேட்குறாங்க. பிரஜின் வந்து கேட்குறப்ப வந்துட்டு உங்களுக்கு வந்து பிரஜின் ரொம்ப தெளிவாக வந்து பிட் அடிக்கிறாரு. என்ன அடிக்கிறாருன்னா வந்துட்டு சுபிக்ஷா பேச்சு வந்துட்டு கேட்டு விக்ரம் வந்து எங்கள் நாலு பேருமே வந்து பண்ணுறாரு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து கனி பேச்சை கேட்டு வந்துட்டு ரம்யா வந்து எங்கள் நாலு பேருமே வந்துட்டு நாமினேட் பண்ணுற மாதிரி வந்து அவர் வந்து சொல்கிறாரு. திவ்யா வந்து ஏற்கனவே வாங்கின சூட்டில் சார் நான் வந்து காதுலேயும் பார்க்கல சார், கண்ணுலேயும் கேட்கல சார் அப்படின்னோடனே இவர் வந்து பிடிச்சிடுறாரு விஜய் சேதுபதி. ஏம்மா காதில் எப்படிம்மா வந்து பார்க்க முடியும், கண்ணில் எப்படிம்மா கேட்க முடியும் அப்படின்னு நக்கலாக சொல்லிவிட்டு சரி உட்காரு அப்படின்னு சொல்லிடுறாரு திவ்யாவை. அதுக்கப்புறம் வந்து விக்ரம் விக்ரம் சொல்கிறப்ப வந்து பாரு பேச்சை கேட்டுக்கிட்டு திவ்யா வந்து விக்ரமையும் சபரியும் நாமினேட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்துட்டு விக்ரம் வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்து தெளிவாக வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கனி வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாகவே வந்து தாக்கிடுறாங்க. தாக்குறப்ப வந்து நாலு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. வயல்காலில் வந்தவங்களும் பாருவும் சேர்ந்து இது வந்து பாரு தான் அதை வந்து லீட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்கன்ற மாதிரி ஓப்பனாக போட்டு உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா சொல்கிறப்ப வந்து கனி வந்து இது பண்ணுறாரு. பண்ணுறப்ப வந்து விக்ரமும் மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு வந்து எங்கள் நாலு பேர் வந்து நாமினேட் பண்ணுறதா வந்து சாண்ட்ரா வந்து ஒரு அவங்களோட பேசுகிறப்ப சொல்கிறாங்க. எஃப்ஜே பேசுகிறப்ப வந்துட்டு பார்வதி வந்து விக்ரமை பார்த்து ஒரு லவ் சிம்பிள் கொடுக்குறப்ப வந்துட்டு இவருக்கு கோபமாயிருது. இந்த ஸ்கூல்லலாம் வந்து பண்ணுற மாதிரி high it shows very high immaturity on the part of Parvathi. So அதனால் இவர் கண்டிக்கிறார் பார்வதியை, பார்வதி அதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. ஓ, அத்தனை பேரும் பார்க்குறாங்க, ஒரு அசிங்கம் ஒரு கூச்சம் நாச்சம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா அது என்ன தான் வளர்ந்துருக்கு, அது என்ன தான் வளர்த்துருக்காங்கன்றது நமக்கு தெரியல. ஒரு இன்டர்வியூவில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அம்மா வந்து வாத்தியார் வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வேலைக்கு போகிறப்போ வந்து குழந்தைய எப்படி பார்த்து கவனித்து வளர்க்க முடிஞ்சிருக்குன்ற ஒரு கேள்வியும் நமக்குள்ளே இந்த நேரத்தில் வந்து தோணுது. அதுக்கப்புறம் வந்து எலிமினேஷன் ஆரம்பிக்குது. எலிமினேஷனில் எல்லோரும் இது பண்ணிவிட்டு கடைசியாக பிரஜினியும் கெமியும் பக்கத்தில் பக்கத்தில் குறை வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து விஜிஎஸ் வந்துட்டு எலிமினேஷன் ப்ராசஸ் பற்றி விட்டு விலகிடுறாரு. ரெண்டு விஷயம், அங்கே பிரஜின் இருக்கிறாரு. ரெண்டாவது விஷயம் வந்து அவர் வெளியே போகிறது தான் அவருக்கு நல்லதுன்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா வச்சுக்கிட்டால் அவர் பேர் டேமேஜ் ஆகுமோன்ற மாதிரி இந்த ஆள் ஏடா கூடமாக ஏதாவது பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அவர் வந்து விலகிட்டு பிக் பாஸ் கிட்ட வந்து அதை வந்து கொடுத்துட்றாங்க. கெமி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மற்றவங்களாம் வந்து கன்சோல் பண்ணுற பண்ணுறாங்க. சாண்ட்ரா வந்து பயங்கரமாக வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. இந்த எலிமினேஷன் ப்ராசஸில் வந்து ரெண்டு காருங்க, ஒரு ப்ரொமோஷனுக்காக கம்பெனிலேருந்து ஒரு கார் கம்பெனிலேருந்து ரெண்டு கார் வந்திருக்குது, பிராண்ட் நியூ காரு. ரெண்டு கார்லேயும் கண்ணை கட்டி இவங்களை கேப்டன் எஃப்ஜே வந்து உட்கார வச்சிடறாரு. எந்த காரு போன காரு போயிருதோ அவங்க எலிமினேட்டடு, எந்த கார் ரிட்டன் வந்து இறங்குறாங்களோ அவங்க தான் வந்துட்டு not eliminated. So இந்த ப்ராசஸில் வந்துட்டு சாண்ட்ராவுக்கு வந்து ஏன் அழுக வருதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, விஜய் சேதுபதி விலகிறதுன்ற நினச்சோன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கிளி ஆயிடுது. பிரிஜினுக்கும் ரொம்ப நடுக்கமாகுது. அவரும் வந்துட்டு கடவுள் காப்பாற்றுவார், நான் வந்துடுவேன் எப்படிலாம் வந்துட்டு இது பண்ணுறாரு, ரொம்ப டென்ஷன் ஆகிறாரு. அப்புறம் ஒரு ரொம்ப சஸ்பென்ஷனாக எல்லோரும் இருக்கிறப்ப வந்துட்டு பிரவீன் வந்து சாரி பிரஜின் வந்து திருப்பி வந்து வந்துடுறாரு. ஸோ காரை வந்துட்டு இது பண்ணோன்னே இப்போ இந்த நேரத்தில் வந்துட்டு ரொம்ப வீக்காக இருந்த சாண்ட்ரா பதட்டத்திலும் டென்ஷன்லையும் மயக்கமாகிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்து போயிடுறாங்க. இந்த நேரத்தில் வந்து கம்மியாக வந்து கெமியும் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்ததுனால கம்மியாக கெமியை பார்த்துட்டு நினச்சி நினச்சி வந்து அழுகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ள எஃப்ஜேவும் வியானாவும் வந்து ஒரு டிஸ்கஷன், ரெண்டு பேரும் வந்துட்டு லவ் கண்டென்ட் கொடுக்கறத மாதிரி வந்துட்டு தெரியுது. ஆனால் வியானா கேமராலாம் பார்க்கறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. நான் போனால் நீ வருத்தப்படுவியான்னு வியானா வந்துட்டு எஃப்ஜே கேட்குறான். எஃப்ஜே வந்து கண்டிப்பான்றான். திருப்பி அந்த கேள்வி கேட்குறப்போ வியானா அப்படிலாம் கிடையாதுன்றாங்க. கெமி போனதை பற்றி நீ என்ன நினைக்கிறேன்னா, கெமி போக வேண்டியதானே, நம்ம தானே நாமினேட் பண்ணுறோன்னு எஃப்ஜே யதார்த்தமாக சொல்கிற மாதிரி. ஸோ வந்து இங்கே ஒரு ஒரு சின்ன ஒரு லவ் ஸ்டோரி வந்துட்டு நம்ம பிக் பாஸ் வந்துட்டு ஆரம்பித்து வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு வெளியே வந்த கெமிக்கு நல்ல விதமாக ஆறுதல் சொல்லி தன்னுடைய தன்னுடைய கண்ணாடியை வந்து எஃப்ஜே சாரி நம்ம விஜய் சேதுபதி வந்துட்டு கெமிக்கு கொடுத்து ஆறுதல் படுத்தி வெளியே அனுப்பி நல்ல விதமாக அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு கெமி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ பரிதாபன்றது வந்து இப்போ தான் நமக்கு புரியுது. நான் வந்து பிக் பாஸில் ஆள மாட்டேன்னு நினச்சேன், அழுதுட்டேன். நான் வெளியே தனியாக தான் வாழ்கிறேன். நான் வெளியே ரெண்டு வேளை தான் எனக்கு சாப்பாடு, அதுவும் வந்து ப்ரொடக்ஷன் சாப்பாடு தான் நான் சாப்பிட்றேன் அப்படிலாம் வந்து அவங்க சொல்கிறாங்க. இது இது யதார்த்தங்க. சினிமா ஃபீல்டு வந்து பார்க்குறதுக்கு கிளிட்டரிங்காக இருக்கும், அதனால தான் ஸ்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. But one thing, all that glitters are not கோல்டுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதில் யாராவது ஒருத்தர் தாங்க, ஒரு ஒரு லட்சம் பேர் வந்தாங்கன்னா ஒரு ஆள் வந்து வர்றாங்க. இது ரொம்ப இந்த இதனுடைய யதார்த்தம் வந்து கெமி வந்து பேசுகிறப்ப வந்து கெமி வந்து உணர்த்துறாங்க சினிமா ஃபீல்டு எப்படின்னு இருக்கிறத பொறுத்து. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி விடைபெறாரு. விடைபெறப்ப வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது நாளைக்கு பதினோரு மணிக்குன்னு சொல்கிறாரு. சர்ப்ரைஸ் என்னன்றது வந்து சொல்லலை. நம்மளுடைய கெஸ் என்னென்னா வந்து ஒரு வைல்டு கார்டு கண்டஸ்ட் கண்டஸ்டன்ட் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சரி பார்ப்போம், அது நான் ஒரு நாள் தானே. அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ள அரோராவும் கமருதீன் உட்காந்துருக்குறாங்க. கமருதீன் மாதிரி வந்து வலிகிற ஆள் வந்துட்டு எந்த சீசன்லேயும் பார்த்ததில்ல. இதுக்கு முன்னால் சீசனில் வந்துட்டு லேடிஸ் வலிவாங்க, ஜென்ஸ் வந்துட்டு ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. பட் இந்த சீசனில் வந்துட்டு லேடிஸ் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க, ஜென்ஸ் வந்து வலிகிறாங்க. குறிப்பாக வந்து கமருதீன் வந்து வலிகிறப்ப வந்து அரோரா தெளிவாக சொல்கிறாங்க, நீ வேண்டாம், நீ வந்து பார்வதிகிட்ட போயிரு, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கிறிஸ்டலாகவும் கிளியராகவும் வந்துட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறப்ப வந்து ஒரு பார்வதி பற்றி ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. என்ன பதிவு பண்ணுறாங்கன்னா, நான் வந்து பார்வதி கிட்ட வந்துட்டு எவ்வளோ போய் கெஞ்சினேன், தப்பாக நினைக்காத அப்படின்லாம் சொல்லி கெஞ்சினேன். அவங்க வந்து அதையும் வந்துட்டு இது பண்ணிவிட்டு வந்து கிண்டல் பண்ணுறாங்க. துஷார் போனதுக்கு நான் தான் காரணன்றது வந்து என்னை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நான் பேசுகிறத வந்து அழுகிறத வந்து ஃபேக் அழுகுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்வதி வந்து என்னென்ன மாதிரி வந்துட்டு தில்லாலங்கடி வேலை பண்ணுறது வந்து மெல்ல வந்து தோல் உரித்து காட்டுறாங்க. அது கமருதீனுக்கு சொல்கிறாங்க, பட் அது நமக்கு சொல்கிறாங்கன்றது நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் வெளியே உட்காந்துட்டு ட்ரையோ டாஸ்க்கு. நம்ம இந்த ட்ரையோன்றது நம்ம யாரை சொல்கிறோம்? நம்ம வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் வந்து பிரஜீனு, சாண்ட்ரா அண்டு திவ்யா. திவ்யா வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப கிளியராக விஜய் சேதுபதி முன்னால் பயந்த திவ்யா, அந்த திவ்யா இந்த திவ்யா இல்லை. இப்போ தான் விஜய் சேதுபதி போயிட்டார் இல்லையா? ஸோ திவ்யா ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாகவும் ரொம்ப கிளியராகவும் ரொம்பவும் தீர்க்கமாகவும் வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்ட்டு குறிப்பாக வந்து பிரஜின் கிட்ட வந்து அவர் சொல் அவங்க வந்து சொல்கிறாங்க, முதல்ல வாயை கண்ட்ரோல் பண்ணு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை, விளையாட்டில் ரெண்டு பேரும் ரெண்டு கண்டஸ்டன்ட் சேர்ந்து விளையாடலாம்ல, நீங்கள் எதுக்கு புருஷன் பொண்டாட்டி நினைக்கிறன்ற மாதிரி வந்துட்டு இவங்க வந்து ஆக சொல்கிறாங்க. ஒரு விஷயங்க, விவேக் வந்து ஒரு படத்தில் சொல்லுவார், ஒரு பெரியார் இல்லாட ஆயிரம் பெரியார் வந்தாலும் அவங்களை திருத்த முடியாதுன்னு சொல்லுவார். அதுதான் நமக்கு இந்த நேரத்தில் வந்து ஞாபகத்துக்கு வருது. இந்த நிகழ்ச்சி வந்து இதோட முடிவடையுதுங்க. நாளை நிகழ்ச்சிகளை சந்திக்கலாங்க.